Love you guys, Mithuna பால் பண்ணை உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம என்ன எங்க வந்திருக்கோம் சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்களோட மாட்டு பண்ணைக்கு தான் வந்திருக்கோம். Guys, நம்ம ஃபர்ஸ்ட் மாட்டு பண்ணையை போய் உள்ள போய் சுத்தி பார்ப்போம் வாங்க. உள்ள வந்து பார்த்தா மாடு நிக்கோடி இடம்லாம் மேட்டெல்லாம் போட்டு பக்காவா செட் பண்ணி வச்சிருந்தாங்க. மாட்டு பண்ணையை பார்த்தீங்கன்னா நீட்டாட்டு சூப்பராட்டு வச்சிருந்தாங்க. அண்ணே, மாடு ஒரு நாளைக்கு எத்தனை வாட்டினே குளிப்பாட்டுவீங்க?
ஒரு நாளைக்கு 4 நேரம்.
4 நேரம் குளிப்பாட்டுவீங்க?
4 நேரம் குளிப்பாட்டுவாங்க. கறக்கும் போதும் அதுக்கு சாப்பாடு கொடுக்கும் போதும்.
ஒரு நாளைக்கு 4 நேரம் குளிப்பாட்டுறாங்க மக்களே. அது மட்டும் இல்ல மக்களே, மாடு சாப்பிடக்கூடிய இடத்தெல்லாம் பாத்தீங்கன்னா வேற ரொம்பவே நீட்டாட்டே வச்சிருந்தாங்க. ஒவ்வொரு மாடுக்கும் கேப் விட்டு தான் மக்களே கெட்டி போட்டிருக்காங்க. தனித்தனியாட்டு தான் தீவனம்லாம் வேற வைக்கிறாங்க. மாட்டு பண்ணையை பாத்தீங்கன்னா ரொம்பவே நீட்டாட்டு சூப்பராட்டு வச்சிருக்காங்க. மேல சீட்டு தான் போட்டிருக்காங்க. இதுலயும் பாத்தீங்கன்னா ஓலையெல்லாம் வச்சு வைக்க ரொம்பவே கீழே இறங்காம பக்காவா பண்ணி வச்சிருக்காங்க. மாட்டு பண்ணை நீங்களே பார்த்திருப்பீங்க எவ்வளவு சுத்தமா இருந்துச்சுன்னு. இந்த மாட்டு பண்ணையில இருந்து பால் எடுத்து தான் மிதுனா பால் பண்ணையில பால் சர்பத்து, ரோஸ் மில்க்கு, பாதாம் பால், பால்கோவா சர்பத்து, பால்கோவா எல்லாமே தரமாட்டு சுத்தமான பாலை தான் செஞ்சு கொடுக்குறாங்க. நம்பி சாப்பிடலாம். இப்போ அவங்க கடையில் புதுசாட்டு பால்கோவா சர்பத்து கொண்டு வந்திருக்காங்க. வாங்க அதை போய் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். காய்ஸ், நம்ம இப்போ மிதுனா பால் பண்ணைக்கு வந்தாச்சு. ஃபர்ஸ்ட் இந்த பால்கோவா சர்பத்தை வாங்கி ட்ரை பண்ணி பாத்துடலாம்னு சொல்லி வாங்கிட்டோம். ஒரு மணக்கு குடிச்சு பார்த்தோம். டேஸ்ட்டை பார்த்தீங்கன்னா உண்மையில வெறித்தனமா இருந்துச்சு மக்களே. வந்தீங்கன்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அப்புறம் பால் சர்பத்து, ரோஸ் மில்க், பாதாம் பால்லாம் வாங்கி ட்ரை பண்ணி பார்த்தோம். டேஸ்ட்டை பார்த்தீங்கன்னா எப்பவும் போலவே தரமாட்டு இருந்துச்சு. சுத்தமான பால்ல செய்யக்கூடிய பால்கோவா, நெய், பாலை பாக்கெட்லாம் வேற போட்டு கொடுப்பாங்க மக்களே. கடை கரெக்டா ஹிந்து காலேஜ் பக்கத்துல இருக்கக்கூடிய சரலூர் ஊருக்குள்ள தான் மக்களே இருக்கு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க மக்களே.